கூட இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கட்டா, ரொம்ப ஒரு இன்சல்ட் பண்றது. இவன் ஒரு ஆளு, இவன் ஒரு பாட்டு பாட, உண்மையிலேயே நல்லா தான் பாடுவாருங்களே. எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்து பார்த்தா விதவிதமா விதவிதமா பேச வேண்டிய ஒரு பெரிய டைட்டில் இது. இந்த மூன்றை பத்தியுமே நம்ம குறிப்பா பேசிருக்கிறோம் இல்லையா? இந்த பகுதியில இதை அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எதிர்பார்ப்பே இல்லாம வாழ்வது எப்படி அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னங்க, எதிர்பார்ப்பு இல்லாம எப்படிங்க இன்னைக்கு வாழ முடியும்? ஒரு விதை போடுறோம், அதுல செடி வளரணும், இல்லை மரமாகணும், அதோட கனிகள் எல்லாம் வரணும், பலனை எதிர்பார்த்து தானே ஒரு வேலை செய்யறோம். ஒரு குழந்தைய வரைக்கும் வளர்க்கிறோம், படிக்க வைக்கிறோம், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், இல்லை ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும். பாருங்க, எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு தானே இங்க நடக்குது. எந்த ஒண்ணு மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாம நடக்குமா? நம்ம என்ன ஒரு தேவை செய்யறோமே, அதாவது ஒரு க நிறைவேற்றிக்கக்கூடிய எந்த ஒரு வேலைக்கு பின்னாடி, நம்ம இயங்கக்கூடிய எந்த ஒண்ணுக்கு பின்னாடியும் எதிர்பார்ப்பு கண்டிப்பா ஒண்ணு இருக்கு. பாருங்க, இப்ப இந்த இதுல சேனல்ல பேசுறது கூட ஒரு எதிர்பார்ப்பு, உங்களுக்கு எல்லாம் இந்த விஷயம் வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இப்படியெல்லாம் இருக்கும்போது எதிர்பார்ப்பு இல்லாம வா எப்படிங்க வாழ முடியும்? நான் இந்த ஒரு வேலைக்கு போறோம், எதுக்கு போறோம்? சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறத வச்சு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும். நிறைய சர்வைவலாக இருக்கான பல தேவைகள் வந்து அதை ஒட்டி இருக்கு. அப்போ இதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம இதை செய்தால் நமக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமிடலோடய எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்படித்தானே? அப்படி இருக்கும்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் எப்படிங்க எனக்கு போய் வாழ முடியும்? நான் சொல்ல வர்றது, எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு மனுஷன் நொந்து நூறாயிரம் பார்த்தீங்களா? எதிர்பார்த்து ஏமாந்துட்டுறேங்க. இந்த எதிர்பார்த்து எதிர்பார்த்து தாங்க ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பியே நான் மோசம் போயிட்டேன் சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்காக நான் பேசுறேன் நான். மற்றபடி நீங்க செய்யக்கூடிய வேலைகளுக்கெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு அவுட்புட் இது மாதிரி எல்லாம் வரணும்னு நினைச்சிட்டு எதிர்பார்த்து ஒன்று செய்கிறீங்க, அதை பற்றியெல்லாம் நான் ஒன்று சொல்லவே வரலைங்க. அது தாராளமாக நீங்க செய்துக்குங்க. நடிகர் சிங்கம்புலி இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். கேட்டேன், ரொம்ப மனசுக்கு சங்கடமா போச்சு. அதில் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அவரு இயல்பாகவே கொஞ்சம் நல்லா குரல் வளத்தோடு நல்லா பாடக்கூடியவருங்களாமா. அவர் அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு ஃப்ரீ டைம்லலாம் ஏதாச்சும் பேசுவோம், பாடுவோம் இல்லையா? தன்னுடைய திறமையை வந்து பாடுவாராம். அது தெரிஞ்ச இருக்கக்கூடிய சினிமா பாட்டுக்கெல்லாம் பாடினா கூட இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கட்டா, ரொம்ப ஒரு இன்சல்ட் பண்ணுறது. இவன் ஒரு ஆளு, இவன் ஒரு பாட்டு பாடுறான், உண்மையிலேயே நல்லா தான் பாடுவாருங்களே. இருக்கக்கூடிய பின்னணி பாடுகிற அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவுக்கு ரசிக்கிற அளவுக்கெல்லாம் பாடுவாராம். ஆனா இது நல்லா இருக்குதுன்னு சொல்றதுக்கு கூட அங்க வந்து பாட்டு இல்லை. அவர் சுத்தி இருந்தவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஆரம்பிச்சு இடம் நிறுத்துறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவருக்கு நடந்திருக்கு. அதெல்லாம் அந்த இன்டர்வியூல சொன்னார். கேட்கும்போது சங்கடமா போச்சு. என்ன, அவருக்கான எதிர்பார்ப்பு என்ன? ஒரு அங்கீகாரம். பரவாயில்லப்பா, உன்னோட குரல் வளம் நல்லா இருக்கு, சூப்பரா பாடுற அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த மனுஷன் கொஞ்சம் திருப்தி ஆயிருப்பார் இல்லையா? அடுத்த வேலையை பார்க்க போயிருப்பாரு. ரொம்ப காலத்துக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ போய் அதை சொல்றாரு பாத்தீங்களா. இப்ப எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, எதிர்பார்ப்பு என்பது வந்து எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்தால் உங்களுக்கு ஏமாற்றம் வராது அப்படிங்கிறதான் இந்த இதுல மெயினா பேசவே போறோம் நம்ம. முக்கியமா ஒரு மூணே மூணு விஷயம் பாருங்க. இது ஒரு லென்த்தா போகக்கூடிய அளவுக்கு நிறைய சமாச்சாரம் இதுல பேச வேண்டியது இருக்குது. இருந்தாலும் முக்கியமான மூணு விஷயத்தை பத்தி இந்த பதிவுல சொல்லிடணும் அப்படிங்கறதுனால நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேன். முதலாவது எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா அன்பு. அடுத்தவங்கிட்ட எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு மனுஷன் ஏமாந்து போயிட்டு இருக்காங்க. அன்புக்காக ஏங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனிமையில எல்லாம் வாழ்றாங்க இல்லையா? ஆஹ் உறவுகள்லாம் இருக்கு, அதனால பக்கத்துல இருக்காது. பசங்களாம் இருப்பாங்க, பொண்ணுங்க இருப்பாங்க, எல்லாம் ஃபாரின் செட்டில்டா இருப்பாங்க, எல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ் இங்க நிறைய தனிமையில வாழ்றக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த செல்போனே உலகம்னு தனிமையா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க, மன விரக்தியில தனிமையில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, அன்புக்காக ஏங்கி கொண்டே இருப்பாங்க, எதிர்பார்க்கறாங்க. அவங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க கேட்டீங்கன்னா, காசு பணம் இல்லை, அன்பு செலுத்தக்கூடிய ஒன்று கூட இல்லை. ஒரு பெட் அனிமல்ஸ் எல்லாம் கூட வளர்த்தலாம், இருந்தாலும் அது ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரியான ஒரு அன்பு கிடைக்காது இல்லையா? அப்போ இந்த எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியிலிருந்தே எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு என்ன விஷயம் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அன்பு கடைசி வரைக்கும் கிடைக்கிறதே இல்லை. பாருங்க, இது ஒண்ணு காசு கொடுத்து வாங்கக்கூடிய சமாச்சாரம் ஒண்ணும் இல்லையே. அன்புனா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் வந்து நிபந்தனை இல்லாம அன்பு செலுத்தணும் இல்லையா? மனிதனுடைய நேச்சரே அதுதாங்க. அன்பா இருந்தா எல்லாத்துக்குமே பிடிக்கும் தானே. ஆனா அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கும் போது அது கிடைக்காத போது டிசப்பாயின்மெண்ட் வருது இல்லையா? முதல் தோல்வி ஒரு மனிதனுக்கு. தன் மேல் யாருக்கும் அன்பு இல்லை, தன் மேல் அன்பு செலுத்துறதுக்கே ஒருத்தர் இல்லைங்கும் போது அது ஃபர்ஸ்ட் டிசப்பாயின்மெண்ட். நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இதுல எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறோம். இன்றையிலிருந்து நீங்கள் தனிமையில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, இல்லை உறவுகளோடு தான், எல்லா சொந்த பந்தங்களும் நிறைய இருக்குங்க, ஆனாலும் நான் ரொம்ப தனிமையில் இருக்குங்க. ஒரு அன்பு செலுத்துற மாதிரி ஒரு யாருமே என்கிட்ட இல்லைங்க. நான் எதிர்பார்க்கிற மாதிரி யாருமே என்கிட்ட நடந்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி எல்லாம் எந்த மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட இருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையும் நீங்க மாத்திரலாம். அன்புக்காக எதிர்பார்க்காதீர்கள், ஏமாந்து போவீங்க. ஏங்க அப்போ அப்போ அன்பு செலுத்துறதுக்கு யாருமே இல்லைன்னா நான் எப்படிங்க வாழ முடியும்? இந்த செல்போனே கதி, இல்லை என்ன சொல்றது, டிவி சீரியல் இது மாதிரி இதுவே வாழ்க்கைன்னு வாழ்ந்துட முடியுமா அன்பு இல்லாம? பொறுங்க வர்றேன். அன்பு எதிர்பார்க்காதீங்க, அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழி அது என்ன சொல்றேன். ரெண்டாவது வந்து பாத்துங்க, அங்கீகாரம். இப்போ நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம், நம்ம திறமையை நம்ம உயிரை கொடுத்து ஒரு வேலையெல்லாம் செய்வோம். ஆனா நமக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்காது. எவ்வளவு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம், அதுக்காக ஒரு வார்த்தை கூட யாருமே எதுவும் சொல்லலையேன்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு சோர்ந்து வரும் இல்லையா, சோர்ந்து போயிடும் இல்லையா? இப்போ சிங்கம்புலி நடிகரோட பத்தி கூட சொன்னேன். அந்த சமயத்தில் கிடைக்காத அங்கீகாரம் என்பது ஒரு மனிதன் எதிர்பார்த்து ஏமாந்து போகக்கூடிய ரெண்டாவது டிசப்பாயின்மெண்ட்.
பாருங்க, ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கலாங்க. பாருங்க, மனைவி உங்க வீட்டுல வந்து சமைக்கிறாங்க, இல்ல சின்ன சின்ன வேலைகள்லாம் உங்களுக்கு உதவியா இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பாருங்க, அவங்க கேட்க வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இன்றைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு, இன்னைக்கு சமையல் சூப்பரா இருக்கு சொல்லுங்களேன், என்ன குறைஞ்சா போயிருவீங்க? தாராளமா சொல்லலாம். நீங்கள் கணவனோ மனைவியோ உங்கள் குழந்தைகளோ யார் ஒருவரையும் அந்த இடத்திலேயே பாராட்ட தவறாதீர்கள். ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிறதே அந்த அங்கீகாரத்துக்காக தான். ஒரு சின்ன சின்ன அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெருசா அவங்க செய்வாங்க, பெரிய அளவில் சாதிச்சிட முடியும். ஆனால் எதிர்பார்ப்பு என்பது உங்கள் வாயிலிருந்து அவர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்லக்கூடிய உங்க வார்த்தைக்காக தான் அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அது கிடைக்காத போது அப்படியே என்ன சொல்றது, ஒரு வெறுப்பு தான், ஒரு விரக்தி மனப்பான்மைக்குள்ள போயிடுவாங்க இல்லையா? அப்போ உங்களுக்குமே வந்து பாருங்க, நீங்க ஒன்று சிறப்பா பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், சூப்பர்ப்பா, உன்னை மாதிரி யாருமே பண்ண முடியாது, ரொம்ப சிறப்பா பண்ணிருக்க, எக்ஸலண்ட், இல்லை இன்னும் கூட ரொம்ப சிறப்பா பண்ணு அப்படின்னு யாராச்சும் என்கரேஜ் பண்ணாங்கன்னா இப்படி இருப்பீங்க, இன்னும் அடுத்தடுத்த லெவல் போவீங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கலன்னு வச்சுங்களேன், இது ஒரு போட்டியும் பொறாமை நிறைந்த உலகம் தானுங்க. நம்ம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உலகம் நிறைய போட்டிகள் பொறாமைகள் நிறைந்தது. அதுக்காக உங்களை ஒருத்தர் அங்கீகரிக்கவில்லை என்றால், இப்ப கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னேன், நீங்க எல்லாத்துக்கும் அங்கீகாரம் கொடுங்க, அவங்க செஞ்ச சின்ன வேலைகளை கூட ரெகக்னைசேஷன் பண்ணிருங்கன்னு சொன்னேன். இப்ப அதையே மாத்தி சொல்றேன், உங்களுக்கே அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நீங்கள் செய்த ஒரு சிறு வேலைக்கு கூட உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. பாருங்க, உங்களை விட ஆஹ் ரொம்ப கடினமான வேலை எதுவும் செய்யாத ஓபி அடிச்சுட்டே இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் ப்ரொமோஷன் போயிட்டே இருக்கும், இன்க்ரிமெண்ட் போகுது அப்படின்னா கூட நமக்குள்ள அப்படியே ஒரு இது குமுறும், சே நம்ம இவ்வளவு பண்ணி கூட நமக்கு எதுவுமே இல்லையா, இருக்கு இல்லையா? நான் அதைத்தான் சொல்றேன், உங்களுக்கு ஒருவேளை அங்கீகாரமோ உங்களுக்கான ஒரு இது இடம் எதுவும் கிடைக்காத போது கூட நீங்கள் அந்த எதிர்பார்ப்பு வச்சிருக்கிறீங்க இல்லையா, அதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க. அதுக்கும் மாற்று இருக்கு. ஏங்க இதுக்கு என்னங்க வழி? எல்லாவற்றுக்கும் இருக்குங்க சொல்யூஷன், கொஞ்சம் பொறுங்க. மூணாவது இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்லிடுறேன். மூணாவது ஒண்ணு வந்து பாருங்க, வாய்ப்பு. ஒவ்வொரு மனிதனும் ஒரு வாய்ப்புக்காக கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கிறான், தவமாக இருக்கிறானுங்க, அதை நான் சொல்லவே தேவையில்லை. நிறைய திறமைகள் இருக்கும், நிறைய திறமைகளை வைத்துக் கொண்டிருப்பவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு துறைகளும் வந்து பார்த்தீங்கன்னா திறமையானவர்கள் கண்டிப்பா வெயிட்டிங் லிஸ்ட்ல இருப்பாங்க, கண்டிப்பா காத்துட்டு இருப்பாங்க. ஆனால் காத்துக்கொண்டே இருக்கிறார்கள். எதற்குங்க? எதிர்பார்க்கிறாங்க, அவங்களுக்கான ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நம்ம அதுல வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப திறமைகள் இருக்கிறது, உங்ககிட்ட கூட அந்த திறமை இருக்கும், எதிர்பார்க்குறீங்க, என்னுடைய திறமைக்கெல்லாம் நான் இருக்க வேண்டிய இடமே வேற, நான் வந்து அமெரிக்கால இருக்கணும், ஜப்பான்ல இருக்கணும். நீங்களே கூட உங்களுடைய திறமையை வந்து பெரிதளவில் நீங்க நம்பிக்கொண்டிருப்பீர்கள் இல்லையா? நமக்கான இடம் வந்து கண்டிப்பா வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆக இந்த மூன்றிலுமே வந்து திறமைகளுக்கு பாருங்க, நான் சொல்றேன், திறமை இருக்கிறது, ஆனால் வாய்ப்பை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், கிடைக்கவில்லை அப்படின்னா மூன்றாவது டிசப்பாயின்மெண்ட் இந்த இடத்துல வந்துருச்சு இல்லையா? மூன்றுமே தோல்வி. அப்ப அன்பு இல்லாத முதல் தோல்வி. இரண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க, அது அங்கீகாரம். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒன்றுக்கும் கண்டிப்பாக அங்கீகாரம் தேவை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா திறமை இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, அதாவது வாய்ப்பு இல்லை, திறமை இருக்கிறது, வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். இந்த மூன்றுமே இருக்குது இல்லையா? இப்ப இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பில் வந்து தோல்வியாக இருக்கக்கூடியவை.
இப்போ எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. நம்ம சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்து பார்த்தா விதவிதமா விதவிதமா பேச வேண்டிய ஒரு பெரிய டைட்டில் இது. இந்த மூன்றை பத்தியுமே நம்ம குறிப்பா பேசிருக்கிறோம் இல்லையா? இந்த பகுதியில இதை பற்றி மட்டுமே ஒரு தெளிவுக்கு வர வேண்டியதா இருந்தா என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல முதல் விஷயத்துக்கு வந்துருவோம். அன்பு. அன்பே இல்லாமல் இருப்பது நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த அன்பு இல்லாமல் இருப்பது, நீங்கள் பிறருக்கிடம் வந்து அன்புக்காக ஏங்காதீர்கள். அன்பு செலுத்துங்க செலுத்துங்கன்னு யாரையும் போய் கெஞ்சவெல்லாம் முடியாது இல்லையா? அன்பை நிச்சயமாக கெஞ்சி பெறக்கூடியதல்ல. ஆனால் இந்த இடத்துல நம்ம முக்கியமா இன்னொரு விஷயத்தை மையப்படுத்துறது என்ன தெரியுங்களா? எல்லா இடத்திலும் முதன்மையானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். அப்போ உங்களிடம் உங்கள் மீது நீங்கள் முதலில் அன்பு செலுத்துங்கள். உங்களை நீங்கள் நேசியுங்கள். மனிதனுடைய இது கெட்ட பழக்கம்னு கேட்டீங்கன்னா, நம்ம யாரை வேணாலும் நேசிப்போம். எந்த ஒரு தலைவனையோ நடிகரையோ யார் ஒருவரை கூட வந்து பெரிதாக கொண்டாடுவோம். ஆனால் தன்னை கொண்டாடக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் உங்களை கொண்டாடுங்கள், உங்களை நேசியுங்கள், உங்கள் மீது அன்பு செலுத்துங்கள். இதை பண்ணுனீங்க அப்படின்னா முதல் டிசப்பாயின்மெண்ட் இருக்குது இல்லையா? முதல் தோல்வியை நீங்கள் தூக்கி வீசிடுவீங்க. என் மேல யார் அன்பு செலுத்தினா என்ன, செலுத்தாட்டி எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் மேல நான் ரொம்ப அக்கறையாக இருக்கிறேன், அன்பா இருக்கிறேன், ஏன்னா நான் நேசிக்கிறேன். நீங்க மற்றவங்க நேசிக்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே மாட்டீங்க இந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்து மற்றவர்கள் நேசித்தாலோ நேசிக்காவிட்டாலோ அந்த விஷயம் உங்களை பாதிக்கவே செய்யாது. ரைட். முதல் எதிர்பார்ப்பு ஃபில் ஆயிடுச்சா? இரண்டாவது அங்கீகாரம். முதல்ல ஒரு மனிதன் தன்னை அங்கீகரிக்கணும். பாருங்க, இந்த இடத்துல எல்லாவற்றையும் நான் தன்னை முன்னிலைப்படுத்தி சொல்றேன். தன்னைனா உங்களை முன்னிலைப்படுத்தியே சொல்றேன். உங்களை நீங்கள் அங்கீகாரம் செய்யுங்கள். நீங்கள் பாருங்க, ஒரு சிறப்பான வேலையை வந்து செய்து முடிச்சிருக்கிறீங்க, உங்க ஆபீஸ்ல அதுக்கான அங்கீகாரம் இல்லை, உங்க நண்பர்கள் மத்தியத்திலேயோ உங்க உறவினர்களோ யாருமே அதை பெருசா எதுவுமே சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நாம சிறப்பா பண்ணிருக்கிறோம், மற்றவங்க அதுக்காக எது ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னா அது நம்ம நம்மளுடைய வேலை இல்லை. ரெஸ்பான்ஸ் பண்ண வைக்கிறதும் நம்ம வேலை இல்லை. செய்வதை சிறப்பாக செய்வது நம்ம வேலை இல்லையா? ஆனா செஞ்சிட்டீங்கிறத நீங்க அங்கீகாரம் செய்யுங்க. ஆமா, நான் இந்த இடத்த இந்த வேலையை இதையே நான் சிறப்பா செய்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க உங்களுடைய காலரை தூக்கி விட்டுக் கொள்ளலாம். நீங்கள் சிறப்பாக செய்து நீங்கள் அங்கீகரியுங்கள். முதல்ல எதிர்பார்ப்பு. இரண்டாவது எதிர்பார்ப்பு வந்து மற்றவங்கிட்ட இருக்காது. அப்ப நீங்களே உங்களால ஃபில் பண்ணிடுவீங்க இல்லையா? அப்ப இரண்டாவது எதிர்பார்ப்பையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மூன்றாவது திறமை. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, படித்திருப்பார்கள், ஏதோ ஒரு கோர்ஸை தான் முடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த கோர்ஸ் ரிலேட்டடான ஒரு ஜாப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வச்சு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். உங்களுடைய திறமை என்னவோ எனக்கு தெரியாது, ஆனால் அதற்கான வாய்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள் இல்லையா? அந்த வாய்ப்புக்காக காலம் கடத்தி பல வருடங்களாக பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க அனலைஸ் பண்றது என்னன்னா, எந்த துறையை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம அதுல போனா ஃபியூச்சர் நம்ம பிரைட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு ஜோசிகார போய் பார்க்கறது, அது சம்பந்தமான ஏதோ ஒன்று காலம் கடந்து விட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு திறமை இருக்கிறது, வாய்ப்புக்காக காலத்தை கடத்தி கொண்டே இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் நாம என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, இருக்கக்கூடிய திறமைக்கு நீங்கள் எதை செய்யலாம். இப்ப இருக்கக்கூடிய இது வாய்ப்பு உங்களுக்கு எது வேணாலும் கிடைக்கலாம், எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறதுங்க. நீங்க ஒரு டிகிரியோ படிச்சு வச்சிருக்கீங்க, ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் முடிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வழிகளில் உங்களுடைய திறமையை காண்பிக்க முதலில் தயாராக இருங்கள். ஏன்னா எடுத்ததையும் கப்பல் ஓட்டிட முடியாது இல்லையா? எடுத்ததையும் கப்பல் ஓட்டுக்கான பயிற்சிகளெல்லாம் இல்லாமல் எந்த வேலையும் செஞ்சிட முடியாது.
அப்போ உங்களுடைய திறமை பிரகாசிப்பதற்கு நீங்கள் திறமையானவர் தான் இந்த வெளியில் தெரியறதுக்கு கூட வந்து ஒரு களம் தேவை. அப்போ கிடைத்த இடத்தில் நீங்கள் உங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்துங்க. வாய்ப்பை பயன்படுத்துனீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பு என்பதற்கு தேவையில்லை. எல்லாவற்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறதுங்க. அந்த காலத்தை வந்து ரொம்ப விரைவுபடுத்திட்டே இன்னும் நான் எதிர்பார்க்கிறேன் எதிர்பார்க்கிறேன்னு வேஸ்ட் பண்றதை விட இருப்பதில் சிறப்பாக எதை செய்ய முடியும்னு பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள் எல்லாமே வந்து சாதாரண நிலையிலிருந்து வந்து பெரியவங்க ஆனவங்க தான். யார் ஒருத்தர் எடுத்ததுமே ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுக்கு வந்தவங்க கிடையாது. இது உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்போ எதிர்பார்த்து கொண்டே காலத்தை கடத்தி கொண்டே இருப்பதை விட உங்களுக்கு கிடைச்ச இது அது சின்னதாக இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரியே, உங்களுடைய நீங்க பெரிய திறமையான ஆள் தான், அதற்கு இந்த வேலையெல்லாம் ஒரு சாதாரண வேலை என்று இருந்தாலும் கூட பரவாயில்லை, அதில் உங்களுடைய வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிரகாசிப்பீர்கள். எதிர்பார்ப்பு என்பது பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களை நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேலான ஒரு ஆளை நீங்க வளர்ந்துருவீங்க, கண்டிப்பா மாறுவீங்க. ஸோ எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியும். இந்த சுருக்கமான இந்த சிம்பிள் டிப்ஸ் மூன்று வழிகளில் இது உங்களுக்கு உதவி செய்யும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் விரிவாக நாம் சந்திப்போம். நன்றி. அன்பேஷ்.